வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஊரடங்கு சட்டம் தொடர்பில் சற்று முன் வெளியான அறிவிப்பு. அனுரவிற்கு வாழ்த்து கூறிய சஜித் தரப்பு பிரபலம். உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டு வரும் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள். இலங்கை தேர்தல் முடிவுகளுக்காக ஆவலுடன் காத்திருக்கும் வெளிநாட்டவர்கள். ஊரடங்கு சட்டம் கலகத்தை விளைவிப்பதற்கான முயற்சி, யோசப் ஸ்டாலின் தெரிவிப்பு. அவர்கள் எங்களை புதைக்க முயற்சித்தார்கள், வைரலாகும் அனுரவின் முகநூல் பதிவு. இலங்கைக்குள் வெளிநாட்டு உளவு அமைப்புகளுக்கு தகவல் வழங்கும் முக்கியஸ்தர்கள்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
ஊரடங்கு சட்டம் தொடர்ந்தும் நீடிக்கப்பட மாட்டாது என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரானலஸ் தெரிவித்துள்ளார். இலங்கையின் புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான வாக்களிப்பு நடவடிக்கை நேற்றைய தினம் காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரையில் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பிற்பகல் ஐந்து மணியாகும் போது வாக்கெண்ணும் பணிகள் ஆரம்பமாகி இருந்தன. இவ்வாறான சூழலில் நாடளாவிய ரீதியில் நேற்றிரவு பத்து மணியளவில் இருந்து இன்று காலை ஆறு மணி வரை ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தது. அதே நேரம் இன்று காலை ஊரடங்கு உத்தரவானது இன்று மதியம் பன்னிரண்டு மணி வரையில் நீடிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது ஊரடங்கு சட்டம் தொடர்ந்து நீடிக்கப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இலங்கை ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளுக்காக உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் உள்ள இலங்கையர்கள் ஆவலுடன் காத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இத்தாலி, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற நாடுகளும் தேர்தல் முடிவுகளுக்காக மக்கள் மிகுந்த ஆர்வத்துடன் எதிர்பார்த்து இருக்கின்றனர். இதேவேளை இத்தாலியில் பணிபுரியும் இலங்கையர்கள் குழு ஒன்று இத்தாலியில் வெற்றி பேரணி ஒன்றை நடத்துவதற்கு தயாராகி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்ற முடிவுகள் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டு வருகின்றது. மாவட்ட ரீதியாக தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு வருகின்ற நிலையில் பாரிய வித்தியாசத்தில் அனுரகுமார திசாநாயக்க முன்னிலை வகித்து வருகின்றார். இந்த நிலையில் அடுத்த ஜனாதிபதியாக தமது கட்சியின் வேட்பாளர் வெற்றி பெற்றுள்ளதாக தேசிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. இந்த நிலையில் திட்டமிட்ட வகையில் அனுரகுமார திசாநாயக்க இன்று பிற்பகல் ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து கொள்ளவுள்ளதாக அந்த கட்சி அறிவித்துள்ளது. கட்சியின் வெற்றி குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த செயற்குழு உறுப்பினர் சமந்த வித்யாரத்ன இதனை தெரிவித்துள்ளார். காலி முகத்திடலில் உள்ள ஜனாதிபதி செயலகத்தில் பதவி பிரமாணம் இடம்பெறவுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் தமது தோல்வியை ஏற்றுக்கொள்வதாக தேர்தலில் போட்டியிட்டு ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். அதேவேளை சஜித் பிரேமதாசவும் தோல்வி அடைந்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தர்கள் அறிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமாரவிற்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
சஜித் பிரேமதாசவிற்கு தீவிரமாக பிரச்சாரம் செய்த போதிலும் அது பலனளிக்கவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அனுரகுமார புதிய ஜனாதிபதி என்பது தெளிவாக தென்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். நண்பர் அனுரகுமார திசாநாயகவிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார்.
அனாவசியமான முறையில் ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் யோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் அமைதியான முறையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றுள்ள நிலையில் தேவையின்றி ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். தேர்தல் மிகவும் அமைதியான முறையில் நடைபெற்றதாக மூன்று தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் தெரிவித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வித வன்முறைகளும் இடம்பெறாத நிலையில் தேவையின்றி ஊரடங்கு சட்டத்தை நடைமுறைப்படுத்தி கலகத்தை ஏற்படுத்த முயற்சிக்கப்படுவதாக ஜோசப் ஸ்டாலின் குற்றம் சுமத்தியுள்ளார். இதேவேளை தேர்தல் ஆணைக்குழுவின் அனுமதி பெற்றுக்கொள்ளாது இவ்வாறு ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டமை கலகத்தை விளைவிப்பதற்கான முயற்சி என்று தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆளுநர் மஹிந்த தேசப்பிரிய குற்றம் சுமத்தியுள்ளார்.
இம்முறை நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது தற்போதைய வாக்கு எண்ணிக்கை நிலவரப்படி சுமார் ஒன்றரை லட்சம் வாக்குகள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளிவந்துள்ளன.
இம்முறை தேர்தலில் வரலாற்றில் அதிகூடிய வேட்பாளர்கள் போட்டியிட்டதன் காரணமாக எந்தவொரு வேட்பாளரும் ஐம்பது வீதம் வாக்குகளை பெற முடியாது என்றொரு வாதம் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதன் காரணமாக இரண்டாவது மற்றும் மூன்றாவது விருப்பு வாக்குகளை பயன்படுத்துமாறு பொதுமக்களுக்கு பல்வேறு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருந்தன. எனினும் அவ்வாறு இரண்டாம் மூன்றாம் விருப்பு வாக்குகளை அளிப்பதற்கான சரியான முறை குறித்து தெளிவு உரிய முறையில் வழங்கப்படாத காரணத்தினால் அவ்வாறு இரண்டாம் மூன்றாம் விருப்பு வாக்குகள் அளிக்கப்பட்டு வாக்கு சீட்டுகள் பெருமளவில் நிராகரிக்கப்பட்டுள்ளன. அவ்வாறு நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் சுமார் ஒன்றரை லட்சம் அளவில் இருக்கும் என தெரிய வந்துள்ளது.
வெளியான தபால் மூல வாக்குகளுக்கான தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் முன்னிலை வகிக்கும் தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் போட்டியிட்டு அனுரகுமார திசாநாயக்க தனது முகநூல் பக்கத்தில் பதிவொன்றை பதிவிட்டுள்ளார்.
அந்த பதிவில் அவர்கள் எங்களை புதைக்க முயற்சித்தார்கள், நாங்கள் விதைகள் என்று அவர்களுக்கு தெரியாதென்று பதிவிட்டுள்ளார். இந்த முகநூல் பதிவினை அனுரகுமாரவின் ஆதரவாளர்கள் தற்போது அதிகம் பகிர்ந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தல் மிக அமைதியான முறையில் இடம்பெற்றதாக வெளிநாட்டு உளவு அமைப்புகள் நல்லதொரு சான்றிதழை ரணில் விக்ரமசிங்கவிடம் தெரிவித்துள்ளதாக இலங்கையின் அரசியல் ஆய்வாளர் எம் எம் நிலாம்டீன் தெரிவித்துள்ளார்.
அத்துடன் தேர்தல் காலங்களில் தேர்தல் தொடர்பான எந்தவொரு வன்முறை சம்பவமும் பதிவாகவில்லை என்று ஆய்வாளர் கூறியுள்ளார். இதேவேளை இந்திய ஊடகங்கள் பல கொழும்பில் முகாமிட்டு இருப்பதாகவும் ரணில் விக்ரமசிங்கவை பலமுறை சந்தித்து உள்ளதாகவும் ஆய்வாளர் எம் எம் நிலாம்டீன் குறிப்பிட்டுள்ளார். அது மாத்திரமின்றி கடந்த தேர்தல்களை விட இம்முறை இடம்பெற்ற தேர்தலில் இந்தியா மிக தீவிரமாக செயற்படுவதாக ஆய்வாளர் தெரிவித்துள்ளார்.
நேற்றைய தினம் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான ஊடக கடமைகளில் ஈடுபட்டிருந்த சுயாதீன ஊடகவியலாளர் தாக்கப்பட்டுள்ளதுடன் அவரது மோட்டார் சைக்கிளும் அடித்து நொறுக்கப்பட்டுள்ளது.
குறித்த சம்பவம் அம்பாறை மாவட்டம் கல்முனை தேர்தல் தொகுதியில் உள்ள மருதமுனை பொது நூலகம் ஒன்றில் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. மருதமுனையை சேர்ந்த ஊடகவியலாளர் அப்துல் வாஹித் முகமது ஜெலீஸ் என்பவரை தாக்குதலில் காயமடைந்த நிலையில் கல்முனை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இத்தாக்குதல் தொடர்பில் கல்முனை பிராந்திய மனித உரிமை ஆணைக்குழு அம்பாறை மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரி உள்ளிட்ட தரப்பினருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் உரிய நடவடிக்கைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் தாக்கப்பட்ட ஊடகவியலாளர் பெரிய நீலாவணை போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். அத்துடன் ஊடகவியலாளரின் கால் பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டுள்ளதுடன் அவரது மோட்டார் சைக்கிள்களும் உடைக்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் பெரிய நீலாவணை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான இறுதி முடிவுகள் இன்று மாலைக்குள் வழங்கப்படும் என்று தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
ஒரு வேட்பாளர் ஐம்பது சதவீத வாக்குகளையும் மேலும் ஒரு வாக்குகளையும் அதிகமாக பெற்றிருக்க வேண்டும். ஒரு வேட்பாளர் அந்த சதவீத வாக்குகளை பெறவில்லை என்றால் விருப்பு வாக்குகளை எண்ண வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. விருப்பு வாக்கு எண்ணிக்கைக்கு அதிகாரிகள் தயார்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். முழுமையான தேர்தல் முடிவுகள் வெளியான பின்னர் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி யார் என்பது தொடர்பில் நாட்டு மக்களுக்கு அறிவிக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு கிடைத்துள்ள முறைப்பாடுகளின் எண்ணிக்கை ஐயாயிரத்தி இருநூறை தாண்டியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.